அவருடைய தகப்பனார் என்னென்ன பணியில் இருந்து செய்தாரோ அதே வழியில் அவருடைய மகனும் இந்த பணியை செய்கிறார் என்று சொன்னார்கள் ஐயா அவர்கள். அது மாதிரி அம்மா அப்பா என்ன பணி செய்யறாங்களோ அது செய்யறது சிறப்பு. அதுக்கு மேல் நம்ம ஒரு பணி செய்யலாம். இருந்தாலும் தாய் தந்தையர் சொல்வது அது கேட்பது வாழ்க்கையில நம்முடைய வாழ்க்கை மென்மேலும் உயர்ந்து கொண்டே இருக்கும். ஒரு தீபம் எரியற மாதிரி, திருவண்ணாமலை தீபம் பிரகாசம் எரியற மாதிரி அம்மா அப்பா சொல் கேட்கின்ற ஒவ்வொரு குழந்தையும், ஆசிரியர் சொல் கேட்கின்ற ஒவ்வொரு குழந்தையும், அதுபோல தெய்வத்தை கண்டு வணங்கி அதற்கு பயபக்தியா இருக்கின்ற ஒவ்வொரு குழந்தையுடைய வாழ்க்கை பிரகாசமாகும் என்று சொல்வார்கள். அதுபோல துர்க்கையம்மனுடைய வழிபாடு எல்லாரும் வேண்டிக் கொள்ளுங்கள். நம்மளுடைய உடம்புல நோய் நொடி எப்போ வரும்னே தெரியாது. நம்ம பாட்டுக்கு அதை இதை சாப்பிட்டு இருக்கோம், திடீர்னு பார்த்தா சொல்லுவாங்க ஃபுட் பாய்சன் அப்படிம்பாங்க. நம்ம நல்ல உணவு தான் சாப்பிட்டுப்போம், உள்ள பாய்சன் ஆயிடுச்சும்பாங்க. அதனால எதை சாப்பிட்டாலும் கடவுள் அனுகிரகம் இருந்தால் அரைச்சு தனித்தனியா பிரிக்க முடியும். அப்ப அந்த குருதி நல்லா சரியா நமக்கு இருக்கணும். அப்ப நம்ம நோய் நொடி இல்லாமல் இருக்கணும். இங்க நம்ம அமர்ந்திருக்கின்றோம், இதை கேட்கின்றோம், பார்க்கின்றோம் என்று சொன்னால் நம்ம காய்ச்சல் வந்திருந்தா இங்க வர முடியுமா? முடியாது. வீட்டுல பெட்ல படுத்திருக்கணும். அப்ப இன்றைக்கு நம்ம இங்க உட்காருவதற்கு கூட பகவான் கொடுத்த அருள், அந்த அருளாலே இன்றைக்கு நாம் எல்லாம் இங்க அமர்ந்து இந்த வழிபாடு செய்கின்ற வாய்ப்பை நம்ம வரல, கடவுள் நம்மளை கூட்டிட்டு வந்து உட்கார வச்சிருக்கிறார். அதுதான் கடவுள்கிட்ட படைக்கும் போது, அனைத்து பலகாரங்களை படைக்கும் போது நம்மையும் படைத்திட வேண்டும். நான் அப்படிங்கிறத படைச்சிட்டோம்னா போதும், கடவுள் எதையும் கேட்கறது இல்லை, அதையும் அவரும் கேட்கறது இல்லை. நம்ம படைச்சிட்டோம்னா வேலையே முடிஞ்சுச்சு. அந்த துர்க்கையம்மனுடைய வழிபாடு இருபத்தி ஏழு முறை அன்னையுடைய பராசக்தி தேவியுடைய வழிபாடு. எல்லாரும் சொல்லுங்க, ஓம் பராசக்தி ஓம்.
ஓம் பராசக்தி ஓம். ஓம் துர்க்கையம்மனே போற்றி.
ஓம் துர்க்கை அம்மனே போற்றி.
ஓம் துயரெல்லாம் தீர்ப்பாய் போற்றி.
ஓம் துயரினி போற்றி.
ஓம் மங்களம் தருவாய் போற்றி.
ஓம் ஓம் சிரமங்கள் தீர்ப்பாய் போற்றி.
போற்றி. ஓம் விஷ்ணு துர்க்கையே போற்றி.
ஓம் விஷ்ணு துர்க்கையே போற்றி.
ஓம் பிரம்ம துர்க்கையே போற்றி.
ஓம் பிரம்ம துர்க்கையே போற்றி.
ஓம் பிணியெல்லாம் தீர்ப்பாய் போற்றி.
ஓம் பிணியெல்லாம் தீர்ப்பாய் போற்றி.
ஓம் திரிசூல துர்க்கையே போற்றி.
ஓம் திரிசூல துர்க்கையே போற்றி.
ஓம் தீராத வினை தீர்ப்பாய் போற்றி.
ஓம் தீராத வினை தீர்ப்பாய் போற்றி.
ஓம் மங்கள துர்க்கையே போற்றி.
ஓம் மங்கள துர்க்கையே போற்றி.
ஓம் எங்கள் குறை தீர்ப்பாய் போற்றி.
ஓம் எங்கள் குறை தீர்ப்பாய் போற்றி.
ஓம் சிங்க வாகினியே போற்றி.
ஓம் சிங்க வாகனியே போற்றி.
ஓம் சிரமங்கள் தீர்ப்பாய் போற்றி.
ஓம் சிரமங்கள் தீர்ப்பாய் போற்றி போற்றி.
ஓம் ஓம் விதியை மாய்ப்பவளே போற்றி.
ஓம் விதியை மாய்ப்பவளே. ஓம் மஞ்சள் முகத்தாய் போற்றி. அக்னி போற்றி.
ஓம் குற்றம் நீக்குவாய் போற்றி.
ஓம் குற்றம் நீக்குவாய் போற்றி.
ஓம் வராகி துர்க்கையே போற்றி.
ஓம் வராகி துர்க்கையே போற்றி.
ஓம் வரம் தரும் தாயே போற்றி.
ஓம் வரம் தரும் தாயே போற்றி.
ஓம் நிறைவை தருவாய் போற்றி போற்றி.
ஓம் நிறைவை தருவாய் போற்றி போற்றி.
ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதக. இருபத்தி ஏழு முறை அன்னையினுடைய திருநாமங்களினாலே அர்ச்சனை செய்யப்பட்டு துர்காதேவி பராசக்தியுடைய பேரருள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்று யாகசாலையிலே மண்ணிலே விளைந்த ஆகுதியில் மீது வானில் மழை பொழியும் என்று சொல்வார்கள். தீயினால் பூசாகும் செப்பேலோர் என்பாவார். அதுபோல ஒவ்வொரு மந்திரங்கள் சொல்லப்பட்டு ஒவ்வொரு முறையாக அந்த மனம், வாக்கு, காயம் மும்மனத்தினாலே அந்த மூலிகை பொருட்கள், இடுபொருட்கள் யாகசாலையிலே ஒவ்வொரு அறங்காவலராக ஒவ்வொரு இரண்டு நபர்களாக அமர்ந்து இந்த வழிபாட்டிலே சமர்ப்பணம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். சுவாஹா அப்படி என்று சொன்னால் சமர்ப்பணம். ஒவ்வொரு வேள்விக்கும் நாம் மனிதனை நினைத்து சொல்லுகின்ற அந்த வார்த்தைக்கு சக்தி அதிகம் என்று சொல்வார்கள். அத்தகைய சக்தி என்னை பராசக்தி அருள வேண்டும் என்று பிரார்த்தனை. வாழ்வுமானவள் வாக்குமானவள்
வாழ்வுமானவள்
வாக்குமானவள் வாழ்வுமானவள் வாக்குமானவள்
வாழ்வுமானவள் வாக்குமானவள்
விண்ணில் தோன்றியே இந்த மண்ணில் வந்தவள் உயிருமானவள்
உணவுமானவள் உயிருமானவள் உணவுமானவள் உயிருமானவள்
அன்னையானவள் அவள் அனைத்து வாழ்வு நீக்கியே நம்மை தாங்கிக் கொள்பவள்.
தாழ்வு நீக்கியே நம்மை தாங்கிக் கொள்பவள்.
தாழ்வு நீக்கியே நம்மை தாங்கிக் கொள்பவள்.
தாழ்வு நீக்கியே நம்மை தாங்கிக் கொள்பவள்.
தாயுமானவள் அவள் தாயுமானவள்.
தாயுமானவள் அவள் தாயுமானவள்.
தாயுமானவள் எங்கள் வாக்குமானவள்.
வாழ்வுமானவள் எங்கள் வாக்குமானவள்.
தோன்றியே இந்த மண்ணில் வந்தவள்
ஜோதியானவள் சிவனின் பாதியானவள்.
அம்மா ஜோதியானவள் சிவனின் பாதியானவள்,
ஜோதி
அவள் அனைத்துமானவள்,
அன்னையானவள் அவள் அனைத்துமானவள்.
அன்னையானவள் அவள் அனைத்துமானவள், எல்லாம் தீர்ப்பவளே
குங்குமக்காரியே குறையெல்லாம் தீர்ப்பவளே.
குங்குமக்காரியே குறையெல்லாம் தீர்ப்பவளே.
குங்குமக்காரியே குறையெல்லாம் தீர்ப்பவளே.
அம்மா வாராளா, அம்மா வாராளா,
அம்மா வராளா, அம்மா வராளா,
அம்மா வாராளா, அம்மா வாராளா,
அம்மா வராளா, எங்க அம்மா வராளா.
துர்க்கையாக வாராளா,
துர்க்கையாக வாராளா,
துர்க்கையாக வாராளா,
துர்க்கையாக வாராளா.
வினையெல்லாம் தீர்ப்பவளே,
வினையெல்லாம் தீர்ப்பவளே,
வினையெல்லாம் தீர்ப்பவளே,
வினையெல்லாம் தீர்ப்பவளே, குறையெல்லாம் தீர்ப்பவளே,
குங்கும சிவதுர்க்கை வடிவமே,
சிவதுர்க்கை வடிவமே,
சிரமமெல்லாம் தீர்ப்பவளே,
சிரமெல்லாம் தீர்ப்பவளே,
துர்க்கையம்மா,
சிரமெல்லாம்
துர்க்கையம்மா,
துர்க்கையம்மா,
வினையெல்லாம் தீர்ப்பவளே,
வினையெல்லாம் தீர்ப்பவளே, துர்க்கையம்மா,
தீராத வினை தீர்ப்பாய்
தீராத வினை தீர்ப்பாய்,
மங்கள துர்க்கையம்மா, அருள்பவளே,
மகிமையெல்லாம் அருள்பவளே,
மகிமையெல்லாம் அருள்பவளே, எல்லாம் தீர்ப்பவளே,
சிரமமெல்லாம் தீர்ப்பவளே,
ஆனந்த ஸ்வரூபிணி,
ஆனந்த
அண்டங்களை காப்பவளே,
அட்டமெல்லாம் காப்பவளே,
பக்தர்களை காப்பவளே,
பக்தர்களை காப்பவளே.
நாயகி சாம்பவி நாராயணி வருகவள், நாயகி சாம்பவி சம்பவி சாம்பவி நாராயணி நாயகி காளினி வராகி சூலினி மாதங்கி உமையவளே. என்ன அது கேட்கிற நேரத்துக்கு கண்டு கரெக்டா கொடுக்கும். கண்டது கடிது இல்லாம எட்டு மணி பாரதியார் சொன்ன மாதிரி காலை எழுந்தவுடன் படித்து பின்பு கனிவுகையிலே காலை நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு யாரெல்லாம் படிக்கிறீங்களோ கண்டிப்பா மக்கப் டு வாமிட் சொல்ற மாதிரி.
நமக்கெல்லாம் தேசப்பிதாவாக அவர்கள் பிறந்து தனக்காக வாழாமல் மக்களுக்காக வாழ்ந்து கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் என்று வருகிறது. கத்தி இல்லாம நமக்கு சுதந்திரத்தை அவரோட எத்தனையோ பேர் பயணித்தாலும் ஆனா காந்தி தாத்தா இல்லாத நோட்டு செல்லாது. அப்ப காந்தி தாத்தா காந்தி அடிகள் செய்த தவப்பயன் இன்றைக்கு அவருடைய நன்னாளில் அவர் நினைத்து அவர்கள் செய்தது நமக்கெல்லாம் இன்னைக்கு சந்தோஷமா இருக்கிற மாதிரி. எத்தனையோ சுதந்திர போராட்ட வீரர்கள் இருந்தாலும் இன்றைக்கு அக்டோபர் ரெண்டு அவரை நினைத்து போற்றினமா இருக்கிறது. இந்த நன்னாளிலே இந்த துர்க்கையம்மனுடைய அருள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் பிரார்த்தனை செய்து, நமது மூளை இருக்க சாதாரண வேலை இல்லை. எது வச்சுக்கணும் எது டெலிட் பண்ண அதுக்கே தெரியும். போன செப்டம்பர் ரெண்டாம் தேதி காலையில அம்மா சாப்பிட்றதுக்கு டிஃபன் என்ன கொடுத்தாங்கன்னு கேட்டா யாராவது சொல்ல முடியுமா? செப்டம்பர் ரெண்டு, இன்னைக்கு அக்டோபர் ரெண்டு, செப்டம்பர் ரெண்டு காலையில எல்லாம் சாப்பிட்டுப்போம். அன்னைக்கு ரெண்டாம் தேதி என்ன உணவு வீட்டுல சமையல் சொல்ல முடியுமா? அது வேண்டியதில்லை. ஏமா இனி அஞ்சு வருஷம் கழிச்சு ரவி ஐயா, சின்னையன் ஐயா, நமக்கு உங்களுக்கு முன்னாடி இருக்கிறார்களா ஐயா குமார் அண்ணன், குமார் அண்ணன் பேரை கேட்டா அஞ்சு வருஷம் கழிச்சு நீங்க சொல்லுவீங்க. ஆனா போன மாசம் சாப்பிட்டது அதுவும் டெலிட் பண்ணி எரேஸ் பண்ணி. அது மாதிரி இந்த மூளை கடல் மாதிரி, எது வேணும் எது வேண்டாம், எது வச்சுக்கணும் எது வச்சுக்க கூடாது அதுக்கு தெரியும். நம்ம நினைச்சுக்கிற அது மறந்து இது மறந்து அதெல்லாம் சரியான கடல் அளவு போட்டே இருக்கலாம். கற்றது கையளவு கல்லாத உலகம் மாதிரி படிச்சுட்டே இருக்கலாம். பத்தாது, நூறு வயசு ஆனாலும் பத்தாது. அதனால் துர்க்கை அம்மனுடைய அருள் எல்லோருக்கும் கிடைக்கட்டும் என்று சொல்லிக்கொண்டு
மகாதேவா துர்காபரமேஸ்வரே போற்றி இறைவா போற்றி இறைவா போற்றி போற்றி.
ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமஸ்துதே. நாராயண என்று சொல்வார்கள். பசு தரிசனம் என்ன கிடைக்குன்னா பாவ விமோச்சனம். நாம் செய்கின்ற பாவங்கள் எல்லாம் போக்கக்கூடியது பசு தரிசனம். என்னென்ன தரிசனம் இருக்குது பாருங்களேன். கருட தரிசனம், கோபுர தரிசனம், தச தரிசனம், அடுத்து பசு தரிசனம், அது மாதிரி தாய் தந்தையர் தரிசனம், குரு தரிசனம். இதெல்லாம் தரிசனம். இதெல்லாம் கிடைக்கிறது மிகப்பெரிய புண்ணியம்.
அம்மா அப்பா இருக்கும்போது தெரியாது, போனதுக்கு அப்புறம் தான் அவங்க பெருமை தெரியும். என்னங்க, இருக்கும்போது நம்ம விட்டுருவோம், போனதுக்கு அப்புறம் நினைச்சு வருந்தி நினைப்போம். இருக்கும்போதே அவருடைய ஆசீர்வாதத்தை வாங்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு நாளும் அம்மா அப்பா நல்லா பாருங்க, அம்மாவை பார்க்கும் போதெல்லாம் தொட்டு நமஸ்காரம் பண்ணணும்னு இருக்கு சாஸ்திரத்தில் இருக்கிறது. தாயை கண்ட பொழுதெல்லாம் வணங்க வேண்டும். தாயை திறந்த கோவில் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. அதுபோல மூன்று பேருக்கு தான் மாதா என்று பெயர். நல்லா பாருங்க, மூன்றே பேர் தான். யார் யாருன்னு பாருங்க. ஒன்று கோமாதா, இன்னொன்று பூமி மாதா, இன்னொன்று தாய் மாதா. இந்த மூன்று பேர் தான் மாதா என்று பெயர். இந்த மூன்று பேரையும் நல்லா கேளுங்க. இந்த மூன்று பேருக்கு யாரெல்லாம் சிரமம் கொடுக்கிறார்களோ அந்த அவங்களுக்கு என்ன நடக்குன்னு எழுதியிருக்கு தெரியுங்களா? கருட புராண புக் எடுத்து பாருங்க. அம்மா தாய்மார்களுக்கும் தாய் மாதாக்கும் பூமி மாதாக்கும் கோமாதாக்கும் சித்திரவாதம் பண்ணுனா, கொடுமை பண்ணுனா கருட புராணம் எழுதியிருக்குது. அடுத்த பிறவி இந்த புல்லாய் கூடாய் புழுவாய் பல்விருகமாய் பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல் அழுசதாய் முனிவராய் தேவராய் இத்தனை பிறவி இருக்கு. பதினாலு பிறவி, ஏழு பிறவி, எத்தனையோ பிறவி வரும். சாதாரணத்துக்கு ஒரு மண்ணு எல்லாமே அது மாதிரி. அது மாதிரி அடுத்த பிறவி என்ன நம்ம சொல்லுவோம், கடவுள்கிட்ட அடுத்த பிறவியே வேண்டாம். அப்ப அடுத்த பிறவி எங்க இந்த மூன்று பேரை நம்ம கோமாதா குருதி மண்ணில் பட்டாலும், தாய்மார்கள் கண்ணீர் மண்ணில் பட்டாலும், இந்த பூமி மாதா கேட்காம ஏதாவது இடையூறு பண்ணாலும் நமக்கு என்ன ஆபத்து, அடுத்த ஜென்மால என்ன கிடைக்குன்னா தொட்டாலே அருவருப்பா இருக்கிற மாதிரி பிறவி கடவுள் கொடுத்துருவார். எப்படி அது நினைச்சு பார்த்தாலே பயமா இருக்கு. பள்ளி இருக்குது, அது சயனம்னா நல்லதுதான், ஆனா தொட்டு பார்க்குமா? யாரும் பார்க்குமா? இல்ல. ஆடு இருக்குது, இந்த மனித ரூபத்தை கடவுள் கொடுத்திருக்கிறார். இந்த பிறவி ஆட்டுக்குட்டியாவோ இல்ல நாய்க்குட்டியாவோ கொடுத்திருந்தா என்ன ஆகும்? ஐயோ அப்பா, நினைச்சே பார்க்க முடியாது. அதனால மனித பிறவி மகத்தான பிறவி. நம்ம மனித ரூபம் கிடைச்சே நம்மள வேண்டிக்கணும். நம்ம போய் நம்ம நமக்கு அது கிடைக்கலையே இது கிடைக்கலையே, இந்த ரூபத்தை கடவுள் கொடுத்திருக்கிறார். நீ நமக்கு என்ன பண்ணணும், கை கால் வச்சு நம்ம அடுத்த வேலை உயரணும். அது மாதிரி நம்முடைய கோபூஜையை பற்றி எல்லாத்தையும் சொல்றதுக்கு சாமியாருக்கு பெரிய வேலை. அவருடைய பெயரே சாமி அம்பலம். பேரே பாருங்க, அவருடைய அம்மா அப்பா வச்ச பாக்கியம் சாமி அம்பலன் பேரே அவருக்கு வைத்து ஐயா பிராந்த கோசேவா சமயத்தினுடைய பொறுப்பாளராக இருக்கின்ற சிவகங்கையிலிருந்து ஐயா இங்கு வருகின்றிருக்கிறார்கள். அவர்கள் இப்பொழுது நம்மிடத்திலே இந்த கோமாதாவை பற்றி நமக்கெல்லாம் எடுத்துரைக்கிறார்கள். அவர் பாருங்க, எங்கிருந்து எங்கிருந்து வந்திருக்கிறார் என்று சொன்னால் சிவகங்கையிலிருந்து நமக்காக நம் ஐயா சொன்னார்கள். ஐயா ரொம்ப எல்லா இடங்களிலும் சென்று இதை பர ஐயா சாமி அம்பலம் ஐயா அவர்கள் இப்பொழுது நம்முடைய கோபூஜை பற்றி கோமாதாவை பற்றி நமக்கெல்லாம் அதன் விளக்கத்தை தெளிவாக எடுத்துரைக்கிறார் எடுத்துரைக்கிறார்கள். எல்லோரும் அமைதி காத்து அவர் சொல்வதை காதால் கேட்டு மனதிலே வாங்கி அது உள்ள வைத்துக் கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். எல்லாம் நிறைவாகட்டும்.
ஜி அனைவருக்கும் நமஸ்தே. ஜி சொன்ன மாதிரி என்னுடைய பெயர் சாமி அம்பலம், சிவகங்கையிலிருந்து வந்திருக்கேன். ரொம்ப நேரம் இல்லை, ஒரு பதினைந்து நிமிடம் பேசுறேன். இசையை மட்டும் நல்லா கேட்டுங்க. அதுக்கு முன்னாடி நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை மூன்று முறை எல்லாரும் நல்ல ஆழ்ந்த சுவாசம் எடுத்துட்டு சொல்லலாம். ஸ்ரீ சுரப்யே நமக. ஸ்ரீ சுரப்யே நமக. ஸ்ரீ சுரப்யே நமக. சுவாமிஜி ஆரம்பத்திலே ஒரு விஷயம் சொன்னாங்க, கோ தரிசனம் பாவ விமோச்சனம். சரியான வார்த்தை. உலகத்திலேயே நாம் செய்த பாவங்களை மன்னிக்கக்கூடிய சக்தி முப்பெரும் தேவியர்களுக்கும் இல்லை, மும்மூர்த்திகளுக்கும் இல்லை. நாம் செய்த பாவங்களை போக்கக்கூடிய ஒரு சக்தி யாரிடம் இருக்கிறது என்றால் அது கோமாதாவிடம் மட்டுமே இருக்கிறது. அதற்கான ஒரு மந்திரம் இருக்கிறது, அதையும் நாம் சொல்லுவோம். நாம் செய்த தெரிந்தோ தெரியாமல் செய்த பாவங்கள் இன்றே ஒழியட்டும். ஸ்ரீ சுரப்யே நமக. ஸ்ரீ சுரப்யே நமக.
சபே நமக.
ஸ்ரீ சுரப்யே நமக.
ஸ்ரீ நமக.
சர்வ காமதுதே தேவி
தேவி
சர்வ தீர்த்தா அபிஷேஷினி
சர்வகீதா அபிஷேகினி
பாவனே சுரபி ஸ்ரேஷ்டே
பாவனே சுரபி சேஷே
தேவி துப்யம் நமோஸ்துதே.
தேவி துப்யம் நமோஸ்துதே.
லக்ஷ்மி ரியா லோகபாலானாம்
லோகபாலானாம்
தேனு ரூபேண சம்ஸ்துதா கிருதம் பகதி யக்ஞார்த்த. கடைசி வார்த்தை ரொம்ப முக்கியமான வார்த்தை, மம பாவம் விய போகது.
மம பாவம் போகது.
இப்ப இந்த சொன்ன மந்திரம் எப்பொழுதும் பசு பூஜை நடக்கும்போது இந்த மந்திரத்தை சொல்லும் போதுதான் நாம் செய்த பாவங்கள் அனைத்தும் போகக்கூடிய சக்தி. நீ சொன்ன மாதிரி மூணு மாதா, கோமாதா, பூமி மாதா, தாய் மாதா.
ஒட்டுமொத்த இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளுக்கும் உணவளிப்பவள் பூமாதாவாக இருக்கலாம். ஆனால் இந்த பூமாதாவிற்கே உணவளிப்பவள் கோமாதா. கோமாதாவினுடைய கோமியமும் கோமூத்திரமும் இந்த தேசத்தில் இருக்கக்கூடிய பூமியில் விழவில்லை என்றால் பூச்சி புழுக்களும் போட்ட வித்தும் என்ன பண்ணாது, முளைக்காது. அவ்வளவு பெரிய சர்வ சக்தி வாய்ந்தவள் கோமாதா. கோமாதாவை பத்தி சொல்லணும் அப்படின்னா இந்த உலகத்துல தோன்றிய முதல் பசு பேரு சுரபி. பசு பேர் என்னது? சுரபி. சுரபி எப்படி இருக்கும் அப்படின்னா பெண் முக வடிவிலே இருக்கும், சடை போட்டிருக்கும், சைட்ல ரெண்டு பக்கமும் மயில் தோகையாலான ரெக்கை இருக்கும், வால் பகுதியில ஒரு மகிழ் மயில் தோகையால ஒரு ரெக்கை இருக்கும். இதுக்கு பேர் என்னது? சுரபி. இதான் முதல் பசு. இந்த சுரபி யாரிடத்தில் இருந்ததுன்னா இந்திரலோகத்துல இருந்தது. அந்த முதல் பசு பேரு சுரபி. அதனாலதான் அந்த பசுவின் பேர்லயே சுரபி அப்படின்னு சொல்றோம். அப்ப மகாபலி அப்படின்னு இருக்கக்கூடிய மிகப்பெரிய அரக்கர்களினுடைய தலைவன், அசுர தலைவன், அவன் யோசிக்கிறான் ஒரு நாள், எப்படி இந்திரலோகத்தில் அனைத்து செல்வங்களும் லட்சுமி கடாட்சம் மிகுந்து விளங்குகிறது அப்படின்னு பார்க்கிறார். அப்ப அதற்கு காரணம் என்ன அப்படின்னா ஒண்ணுமே இல்லை, இந்திரலோகத்துல ஒரு சுரபி இருக்கு. சுரபி இருந்தா அந்த இடம் எப்படி இருக்கும்? லட்சுமி கடாட்சமா தான் இருக்கும். பசு இருக்கக்கூடிய இடம் ஃபுல்லா லட்சுமி வாசம் தான் செய்யும். அப்ப முடிவு பண்றாரு, நாளைக்கு போய் நம்ம இந்திரலோகத்தை எல்லாம் ஜெயிக்க வேணாம், அங்க போய் சுரபி என்ன பண்ணிடுவோம், தூக்கிட்டு வந்து நம்ம ஒரு இடத்துல வச்சோம்னா ஆட்டோமேட்டிக்கா அது என்ன ஆயிரும், சொர்க்கமாக மாறிவிடும். அந்த தகவல் யாருக்கு கிடைக்குது அப்படின்னா தேவர்களுடைய தலைவன் இந்திரனுக்கு கிடைக்குது. அப்ப ஜெனரலா நாளைக்கு நம்ம வீட்டுக்கு திருடன் திருட வர்றான்னா நம்ம என்ன பண்ணுவோம்? எந்த பொருள் வேல்யூ இருக்கோ அதை என்ன பண்ணுவோம், பொதுவா மறைச்சு வைப்போம், பாதுகாப்போம். இது மனிதனுடைய இயல்பு. இதைத்தான் இந்திரனும் பண்றாரு. ஆகா நாளைக்கு சுரபியை வந்து எடுத்துட்டு போயாச்சுன்னா நம்மளுடைய இந்திரலோகம் லட்சுமி கடாட்சத்தை இழந்து விடும் அப்படின்னு யோசிக்கிறார். உடனே தூக்கி என்ன பண்றாரு, அந்த சுரபிய பாற்கடல்ல தள்ளிடுறார். எங்க தள்ளிடுறாரு? பாற்கடல்ல தள்ளிடுறார். பாற்கடல்ல அந்த சுரபி சென்று சில குறிப்பிட்ட காலங்கள் அந்த சுரபி சுரந்ததே அமிர்தம். அதனாலதான் அதற்கு பேரு அமிர்த சுரபி. அமிர்தம் எங்கிருந்து கிடைக்கிறது? அப்ப இந்த பசு சுரக்கக்கூடிய பால் என்னது? அமிர்தம். அப்ப பாற்கடலில் விழுந்த பசு அமிர்தத்தை சுரந்து அமிர்த சுரபியாக இருக்கு.
இது எல்லாருக்கும் தெரியுது. அந்த அமிர்தத்தை பருகினால் நாம் ஆயுள் முழுக்க நோய் நொடி இல்லாமல் வாழலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதற்கு பிறகுதான் என்ன பண்ணுது, தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்து அந்த சுரபியினால் சுரக்கப்பட்ட அமிர்தத்தை எடுத்து சாப்பிடுறாங்க. இது எல்லாருக்குமே நமக்கு தெரியும். அப்படி அந்த சுரபி பாற்கடல்ல விழுந்து யாரா வெளியே வர்றா? காமதேனுவாக வெளியே வருது. அடுத்து வந்தது என்னது? காமதேனு. இப்படி சுபத்திரை, பகுலா, பசலை, சுமனை, பட்டி, நந்தினி இப்படின்னு இருக்கக்கூடிய பசுக்களினுடைய வம்சாவளி தான் நம்மகிட்ட இருக்கக்கூடிய நாட்டு பசு. நான் கிட்டத்தட்ட தமிழ்நாடு மட்டுமல்ல பாரத நாடு முழுக்க இந்த பசு சார்ந்த வேலைகளை பார்த்துட்டு இருக்கோம். நார்த் இந்தியாவில் ஹரியானா, பஞ்சாப், ஹரித்துவார் நிறைய இடங்களுக்கு ஆசிரமங்களுக்கு நிறைய போயிருக்கோம். இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, எது பசு அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்க வேண்டியதா இருக்கு. எல்லாருமே என்ன பசு அப்படின்னா பால் கொடுத்தா பசு அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்ப நம்ம என்ன இடத்துல இருக்கோம்னா, ஒரு பசுக்குரிய லட்சணம் என்ன? திமில் இருக்கணும், வால் இப்படி இருக்கணும், பால் இப்படி இருக்கணும் அப்படின்னு நிறைய சப்ஜெக்ட் என்ன பண்ண முடியுது. நூறு கோடி ரூபாவுக்கு காசு சம்பாரிச்சு வீடு கட்டுறவங்களுக்கு கூட எந்த பசுவை வச்சு கிரகப்பிரவேசம் பண்ணணும்னு தெரியல. பிரச்சனை அதான். இப்ப மத்ததெல்லாம் இன்ஜினியரை வச்சு செலக்ட் பண்ணி இந்த வீட்டுக்கு இந்த டைல்ஸ், இந்த ரூஃபுக்கு இந்த கலரு, இதுக்கு இதெல்லாம் வைக்கலாமான்னு கன்சல்டேஷன் பிரிச்சு எடுத்து போறாங்க. அவங்களுடைய உச்சபட்ச அறிவை, சரஸ்வதி தேவியினுடைய ஞானத்தை என்ன பண்றாங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் ஆர்கிடெக்சர்ல காமிக்கிற அளவுக்கு கிரகப்பிரவேசத்தை அன்னைக்கு எதை வச்சு கிரகப்பிரவேசம் பண்ணணுங்கிற விஷயத்துல கோட்டை விட்டுறாங்க. கடைசியில பார்த்தா அந்த யஜ்ஞம் பண்றவரே சொல்றாராம், நீங்க அமைதியா இருக்க பசுவே கொண்டு வாங்க, உதையாத பசுவையே கொண்டு வாங்க, ஒரு மணி நேரம் நம்ம என்ன பண்ணாலும் சும்மா நிக்கிற பசுவையே கொண்டு வாங்க. பிரச்சனை என்ன அப்படின்னா அவங்களுக்கு தெரியாது, அது பன்றியிலிருந்து டிஎன்ஏ மாடிஃபிகேஷன் செய்து பால் கறப்பதற்காக தயாரிக்கப்பட்ட ஒரு மிருகம். அது நேர்கோட்டு முதுகெலும்பு. ஏன்னா பன்னிக்கு எப்படி இருக்கும் முதுகெலும்பு? நேர்கோட்டு முதுகெலும்பு. அதுதான் தண்ணிக்குள்ளே இருக்கும், வெயிலால் அது இருக்க முடியாது. அதனால அந்த ஜெர்சியும் ஹெச்எஃப்பும் பாத்தீங்கன்னா பன்னெண்டு மணிக்கு மேல தண்ணிக்குள்ள போய் என்ன பண்ணிடும், ஏன்னா அதோட ஜீன் அந்த வேலையை பார்க்கும். அது சுரக்கிற பால் வந்து கறக்கிற பால், கறக்கணும். ஆனா இது என்ன பண்ணும்? சுரக்கணும். சுரப்புங்கிற வார்த்தை அதுவா பண்றது. கறக்குங்கிற வார்த்தை ஜெனரலா சொல்லும்ல, யாரையாவது தவறா போய் பணத்தை பறிச்சிட்டோம்னா ஆள்கிட்ட கறந்துட்டு போல சொல்லுவோமா சொல்லலையா? அந்த கறக்குங்கிற வார்த்தையே தவறான வார்த்தை. அதனால நம்ம வீடுகள்ல பண்ணக்கூடிய பசு பூஜையாக இருக்கலாம், கோயில்கள்ல பண்ணக்கூடிய யாகசாலைக்குரிய யக்ஞையா இருக்கலாம், அங்கே எதை வச்சு பூஜை பண்ணணுங்கிற விஷயம் நமக்கு முதல் தெளிவா நமக்கு தெரியணும். இந்த மாதிரி தனிப்பட்ட முறையில ஒரு பெரிய லெவல்ல ஒரு விழா எடுக்கிறதும் போக ஒவ்வொருத்தர் வீடுகள்லையும் வேற யாருடைய பசுவாவது வச்சு நீங்க பசு பூஜை பண்ணும்போது சகல, ஏன்னா ஜி சொன்ன மாதிரி ஒரு கோயிலுக்கு போனோம்னா சிவன் கோயில், அம்மன் கோயில், ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மன் கோயில், தலைமகள் அப்படின்னு பிரிக்கலாம். முப்பத்து முக்கோடி தேவர்களும் நாற்பத்தி எட்டாயிரம் ரிஷிமார்களும் நவ கிரகங்களும் அஷ்ட வசுக்களும் இப்படி என்னென்ன இந்த உலகத்துல தெய்வ சக்தி இருக்கோ அனைத்தும் குடியிருக்கக்கூடிய இடம் பசுவினுடைய பிருஷ்டபாகம். ஏன்னா பசுவினுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு தியாகம், நமக்கு எது எதெல்லாம் தேவையில்லையோ அதெல்லாம் எடுத்து நமக்கு தேவையான விஷயத்தை கொடுப்பது பசு. அப்படி பசுவோட அருமை எந்த அளவுக்கு ஒரு ராஜாவுக்கு தெரிஞ்சிருந்தா, நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த திருவாரூர்ல வாழ்ந்த மனுநீதி சோழன் தன்னுடைய மகன் ஓட்டிட்டு போன தேர்ல ஒரு பசுவோட கண்ணுக்குட்டி அடிபட்டு இறந்துருது. இறந்த உடனே அந்த பசுவானது அந்த நியாய தர்மமணியை அடிக்கும் பொழுது எந்த அளவுக்கு பசுவினுடைய கண்ணீருக்கு ஜி சொன்னாங்க, பசுவினுடைய குருதி இந்த மண்ணில் படும் பொழுது அதை விட பாவம் எதுவுமே கிடையாது. அப்படி பசுவினுடைய கண்ணீரை துடைப்பதற்காக அந்த மனுநீதி சேரன் தன்னுடைய மகனை தன்னுடைய தேரை ஓட வைத்து கொன்றிருக்கார். இது எங்கேயோ வேற கண்ட்ரியில் நடந்ததில்லை, தமிழ்நாட்டில் திருவாரூர்ல மனுநீதி சேரனுடைய மகனை கொன்ற இடம். இதே போக பசு பாவம் எந்த அளவுக்கு மோசமானதுங்கிறதுக்காக ஸ்ரீரங்கத்துல நம்ம நாடு பிரிட்டிஷ்காரர்களால அடிமைப்பட்டு கிடக்கும் போது ஒரு ஜம்பு தீவு பிரகடனம் அப்படின்னு ஒரு பிரகடனம் வாசிக்கிறாரு சின்ன மருது. அதுல ஒருத்த வார்த்தை சொல்றாரு, இந்த தேசத்தில் ஐரோப்பிய பரங்கி தலையனுக்கு எவன் ஒருவன் துணை போகிறானோ அவன் கங்கை கரையில் வைத்து காராம்பசுவை கொன்ற பாவத்துக்கு ஆளாவான் அப்படின்னு சொல்றாரு. என்ன சொல்றாரு? இந்த தேசத்தில் ஐரோப்பிய பரங்கி தலையனுக்கு எவன் ஒருவன் துணை போகிறானோ அவன் கங்கை கரையிலேயே வைத்து காராம்பசுவை கொன்ற பாவத்துக்கு ஆளாவான் அப்படிங்கிறார். ஏன்னா இந்த பாவத்துக்கு மேல ஒரு பாவமே கிடையாது. அதே போல அதை நேசிக்கும் போது அதுக்கு மேல ஒரு புண்ணியமே கிடையாது. அவ்வளவு அற்புதமான புண்ணியம். அதே மாதிரி மதுரையில கண்ணகி தீக்கிரையாக்கும் போது, ஏ தர்ம தேவையே, ஏ அக்னியே, அக்னியினுடைய மனைவி சுவாக, இந்த மதுரையை தர்மம் மேலோங்கி நிற்கிறது. இந்த மதுரையை எரிக்கும் பொழுது பசு நீங்களாக அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்றாங்க. யார் சொல்றா? கண்ணகி சொன்ன வார்த்தை, பசு நீங்களாக அப்படின்னு. அப்ப எல்லா காலங்களிலும் பசுவை பற்றி தெளிவான ஞானம் நம் முன்னோர்களுக்கு இருந்திருக்கிறது. அதனால who is man, யார் மனிதன் அப்படின்னு கேட்டா ஒரு வார்த்தை வேதத்துல இருக்கு. யார் மனிதன் அப்படின்னா அமிர்தசிய புத்தரக அப்படிங்கிறாங்க. நம்மெல்லாம் யார் அப்படின்னு கேட்டா பசுவினுடைய குழந்தைகள். நம்மளுடைய ரத்தத்துல, நம்மளுடைய ஜீன், நம்மளுடைய டிஎன்ஏல பசு ஓடிக்கிட்டு இருக்கு. நமக்கு முன்னாடி பிரசவத்துல அந்த காலத்துல நிறைய தாய்மார்கள் இறந்து போயிருவாங்க. நிறைய குழந்தைகள் யாருடைய பாலை அருகி இன்றைக்கு மனிதர்களாக இருக்கிறோம் அப்படின்னா பசுவினுடைய பாலை. அதனால அன்னைக்கு பெண்களை திருமணம் முடிச்சு கொடுக்கும் போது சீதனமாக ஒரு பசுவை கொடுக்கும் வழக்கமும் அந்த காலங்களில் இருந்திருக்கிறது. ஒருவேளை அந்த பெண்ணுக்கு ஏதாவது பிரசவத்தின் போது மரணம் ஏற்பட்டால் இந்த பசுவின் பாலை வைத்து தன்னுடைய பேர குழந்தைகள் இந்த தேசத்தில் வாழ்ந்து அந்த பசுவினுடைய குணநலனோட இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய விஷயங்கள் செய்திருக்காங்க. இனி வரும் காலங்களில் இப்படி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் பசுவினுடைய அறிவியல் மற்றும் ஆன்மீக தகவல்களை என்னால் கொடுத்த கொடுக்க முடிந்த அளவுக்கு கொடுப்பேன் என கூறி அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பசுவை பற்றி நமக்கெல்லாம் எடுத்துரைத்தார்கள். ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்திலே நம்முடைய பள்ளியின் சார்பாகவும் அங்குத்தாய் வேலுமின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ச்சியாக கோமாதா வழிபாடு நடைபெற இருக்கின்றது. இந்த வழிபாட்டை நம்முடைய ஐயா திரு வெங்கடேசன் ஐயா அவர்கள் மிக சிறப்பான முறையிலே, ஐயா வெங்கடேசன் ஐயா இங்க வாங்க. அவர் செய்யற பணியை கூட யாருன்னு தெரியாது, அந்த அளவிற்கு என் கடன் பணி செய்வது மாதிரி செய்து கொண்டிருக்கின்ற ஐயா அவர்களுக்கு வாழ்த்து.